ஹலோ ஜெர்மஹி வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே ப்ரான்ஸ் வச்சு ஒரு ரெண்டு ரெசிபி செய்ய போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா prawns 65, era 65. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் ஆந்திரா ஸ்டைலில் வந்து அந்த எறா வந்து தொக்கு மாதிரி செஞ்சு அப்படியே அந்த தொக்கை தான் வந்து நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். வீடியோவில் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எறா வந்து க்ளீன் பண்ணுறேன். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றது காட்டுறேன். எதுக்காக காட்டுறேன்னா நிறைய பேர் இந்த மாதிரி க்ளீன் பண்ண மாட்டாங்க. கடையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதோட அந்த நரம்பு மேலே மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இப்போ தான் என் சேனல் பார்க்குறீங்கன்னா, புதுசாக என் சேனல் பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எறா எல்லாம் ஃப்ரீசிங்கில் இருந்துச்சு, நான் வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். இது வந்து என்னோட அந்த ஷாப்பிங் vlog பார்த்தீங்கன்னா நான் அதில் காட்டியிருப்பேன் கிங் ப்ரானு. இது என்ன பண்ணுவாங்கன்னா தலையை எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த நரம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா இது இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த வாலை எடுத்துகிட்டு இப்போ அவங்க மேலே எடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழேயும் நரம்பு இருக்குது. கொஞ்சம் டைம் ப்ராசஸ் ஆகும், பட் இருந்தாலும் கீழேயும் நரம்பு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஸோ நரம்பு ஈஸியாக வந்து வந்துருக்குங்க. பாருங்கள் இந்த நரம்பு இப்போ மேலே இருக்கிறது நரம்புன்னா இதுவும் நரம்பு தானே, இதை வந்து எடுத்துடணும். ஸோ இப்படி தான் நல்லா க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்றது தப்பில்லை, நல்லது தான். பட் ஆனால் அதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சாப்பிட்ணும். இன்னொரு தடவை நான் காட்டுற பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் தோலை உரிச்சிட்டிங்க இல்லைங்களா. இப்போது இங்கே வந்து அவங்க கட் பண்ணி நீட்டாக எடுத்துட்டாங்க மேலே. இப்போ இங்கே கீழே கூட நரம்பு இருக்கு பாருங்கள், கருப்பாக தெரியுதுங்களேங்க. இந்த நரம்பை வந்து இறால தயவு சேர்ந்து எடுத்துடுங்க. ஈஸி தான். இந்த மாதிரி கத்தி வச்சு கீறினீங்கன்னா ஈஸியாக வந்தீங்க பாருங்கள் நரம்பு. இதுவும் நரம்பு தானே பாருங்கள், நான் நீட்டாக எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த நரம்பை வந்து கீழேயும் எடுங்க. இறால வந்து ரெண்டு பக்கமே எடுக்கணும். ஸோ எடுத்துகிட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிடுறேன். ஸோ இதை நான் உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து நான் வந்து இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், அதில் நரம்பு கீழே இருக்கிற நரம்பு எவ்வளோ வந்து பாருங்கள். இதுவும் நாம் சாப்பிடக்கூடாது. மேலே இருக்கிற நரம்பு சாப்பிடக்கூடாதுன்னா இதுவும் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா. ஸோ இது இப்போ நீட்டாக வந்து எறா வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இதை வச்சு நம்ம ரெசிபிஸ் பண்ணலாம் வாங்க. இதில் வந்து உப்பு போட்டேன். உப்பு போட்டு கழுவிடுறேன். இதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து 65க்கு வந்து கலந்து வச்சிடுறேன். கொஞ்சமாக தொக்குக்கு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ 65 கொஞ்சம் எடுத்துடுறேன். ஒரு 10 எறா போட்டு தொக்கு செய்ய போகிறேன். தொக்குக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே பெருசாக தான் இருக்குது, பட் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் அந்த ஷாப்பிங் விழாவில் குட்டி குட்டி எறா காட்டினேன், அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க தொக்குக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 65க்கு வந்து இந்த அளவுக்கு உப்பு போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, வந்து ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் வந்து வெறும் ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். வெறும் மிளகாய்த்தூள் தூள் வந்து ஒரு 1 ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு பாருங்கள். இறா வந்து நல்லா ரெட்டிஷாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு. அரிசி மாவு ஏன் போடுறோன்னா, நம்ம இந்த Era 65 பண்ணும்போது இறால எதுவுமே ஒட்டாது. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டால் கூட எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போயிடும். இதே நீங்கள் அரிசி மாவு அப்படி இல்லைன்னா ஒரு முட்டை பாதி வெள்ளை மட்டும் போட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த மசாலா இறாக்கு வந்து நல்லா ஒட்டிட்டு அப்படியே வந்து கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வரும். அதுக்காக போடுறது. ஸோ போட்டால் இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்பேன். எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணுன்றது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்க்குறேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துப்பேன். ஏன்னா அது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா இறாக்கு வந்து ஒட்டாது. ஸோ கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி பிடிக்கும். கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ எறா வந்து ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சு போகாமல் இறால வந்து சூப்பராக அப்படியே ஒட்டின்னு இருக்கும். கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும் இதில். ஸோ எந்த அளவுக்குன்னு பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே பாருங்கள். ஸோ இப்படி இருக்கணும். இப்போ இது எடுத்தோன்னே இது ஒட்டிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம போடும்போது பஜ்ஜி எப்படி நம்ம இப்படி இப்படி தடவி தடவி எண்ணெயில் விடுவோமோ அதே மாதிரி விடணும். ஸோ இப்போ இதை வந்து மசாலா எல்லாம் வந்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். மசாலா இருந்தால் தான் அதை வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து போடும்போது அதில் வந்து திருப்பி நம்ம அப்படி இப்படி தொட்டு நம்ம போட்டோம்னா சூப்பராக வந்து வரும். இந்த மசாலா இதுலேயே அப்படியே ஒட்டி வச்சிடலாம். வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா நம்ம கொடுக்கும்போது சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக இதை டேஸ்ட் பார்க்கணும். சரி, நான் பார்த்தீங்கன்னா எனக்கு பழகி போச்சு. நான் எல்லாமே டேஸ்ட் பண்ணுவேன், வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு இல்லை. நான் பண்ணுற எல்லா மசாலா குழம்பு எதுவுமே வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணாதாங்க அதில் ஏதாவது கம்மியாக இருந்தால் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்கலையா, உங்கள் வீட்டில் வந்து யார்கிட்டயாவது கொடுத்து கரெக்டாக டேஸ்ட் சொல்கிறவங்க கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஊறினதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் தொக்கு எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த era thokku பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் 2 காஞ்ச மிளகா தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம் காரத்துக்கு ஏற்ப. இது வந்து நல்லா ஃபைனாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஒரு முழு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எறா, வீட்டு மிளகாய் தூள் வந்து எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்ப. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்ட்டு செஞ்சு காட்டுற வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தொக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எறா பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க.
ஸோ நல்லா இந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது காஞ்ச மிளகா இல்லையா, கொஞ்சம் டைட்டாக இறங்குது. சிசர் வச்சோன்னா இன்னும் நல்லா வரும். ஸோ பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இதில் மிளகா எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து ஓரமாக ஒதுக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து ஃபைனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குழம்பு வைக்கல, தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறேன். ஆந்திரா ஸ்டைலில் எப்படி ஒரே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா தொக்கு போர் அடிக்கும் இல்லையா? இந்த வெங்காயமே இந்த பிரச்சனை தான். அது எதுக்குன்னு தெரியல, அந்த முனைக்கு வரும்போது டக்குன்னு பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த தக்காளியும் வந்து நல்லா நைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. தக்காளி சரு சரு சருன்னு கட் ஆகும். ஒரு நம்ம எந்த கடாயில் ஃப்ரை பண்ண தொக்கு செய்ய போகிறோமோ அந்த கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா இந்த எறாவை வந்து போட்டுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுன்ட்டு. இப்போ இதில் காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டுடுங்க. வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப, நம்ம அந்த காஞ்ச மிளகாய் போட்டது ஃப்ளேவருக்காக தான். ஸோ இந்த காரத்துக்கு ஏற்ப இதில் வீட்டு மிளகாய்த்தூள் வந்து போட்டுக்கோங்க. எறா கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எறால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்க. அந்த எறா எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு கால் ஹவர் ஊற வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து கால் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை அப்படியே வந்து ஸ்டவ்வில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து திருப்பி வந்து தாளிக்கிறது வந்து பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளிப்போம். இதுதான் இதில் இருக்கிற ஒரு ட்ரிக்கு. இப்போ இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறிச்சு இல்லைங்களா? நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னும் போது இஞ்சி பூண்டு நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த பச்சை வாடை போயிடும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை போட்டோம். போட்டுட்டு இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு பண்ணிடணும். ஸோ இஞ்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன். இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடணும். இதில் ஏதாவது கம்மியாக இருந்தால் இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து ஆன் பண்ணிவிட்டேன். இதில் வந்து மூடி போட்டேன். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அந்த இதில் வந்து தண்ணி இறங்கும். அப்படியே குக் பண்ணணும். கடைசியாக வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். இது அவ்வளோதான் era thokku. இது ஒரு நிமிஷம் ஆச்சுங்க பாருங்க. ஸோ அப்படியே வந்து இப்போ நம்ம எல்லாமே பச்சையாக போட்டிருக்கோம். இதை வந்து தாளிச்சோம்னா அந்த தொக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். திருப்பி வந்து மூடி வச்சிடலாம். இதே தான் இதில் ப்ராசஸ். மூடி வச்சு மூடி வச்சு இதை வதக்கிறது தான் இதனோட ப்ராசஸ். ஸோ இந்த era thokku ரெசிபி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லோரும் எல்லாமே எல்லாம் தெரிஞ்சுட்டு வர மாட்டோம். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, செஞ்சுக்க, இப்படி செய்யுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு. நானும் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்டது தான் இது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாதத்துக்கு வந்து அந்த தொக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது வந்து ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ வந்து சாதம் வச்சுட்டேன், எறா 65க்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த era thokku முடிஞ்ச உடனே நல்லா சுட சுட சாதத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணி அப்படி சாப்பிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் சண்டே ஆர் வெனஸ்டே எப்போயாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா வந்து இறால வந்து தண்ணி விட்டுச்சு. ஸோ இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சாப்பர் இந்த கயிறு வச்சு இப்படி இழுத்துவாங்களே வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு, அந்த இதில் பண்ணிங்கன்னா இன்னும் ஃபைனாக வரும். அப்போ தொக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இது 2 பேருக்கு தான் நான் செய்கிறேன். நீங்கள் 4-5 பேருன்னா நீங்கள் அப்படியே வந்து வெங்காயம் அதிகமாக போட்டுக்கோங்க, இறாவும் அதிகமாக போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகிட்டு இப்போ அந்த தண்ணியோடு அப்படியே வந்து நம்ம வதக்கணும். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சூப்பராக வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து இப்படியே வதக்கணும். ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா சூப்பராக வருதுங்க. ஸோ இது இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, போய் இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதை வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு போகிறேன். ஒன்றுமே இல்லைங்க. ஸோ அடுப்பு பற்ற வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு தாராளமாகவே பிடிக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து சூடாகட்டும். போட்டுட்டு டக்குன்னு மூடி போட்டணும். இந்த ஸ்மெல்லு ஃப்ளேவர் எதுவுமே வெளியே போகக்கூடாது. இது வந்து நல்லா தொக்காயிடுச்சு. ரொம்ப இதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன் நான். இந்த எண்ணெய் சூடாகினது இதை எடுத்து அப்படியே அதில் கவுத்துடலாம் மொத்தமாகவே. இங்கே பாருங்கள், தண்ணி இல்லை பாருங்கள், சூப்பராக தண்ணி இல்லை, இவ்வளோதான் வந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ தக்காளி ஆட் பண்ணிக்கிறீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடாச்சு. நான் கொஞ்சமாக செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு இந்த எறாவை வந்து இதில் போட்டுடலாம். நீங்கள் இதில் இந்த குண்டால தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் திருப்பி இதில் போடக்கூடாது. போட்டிங்கன்னா அது அப்படியே ஃப்ளேவர் வந்து மாறிடும். இப்போ இதுலேயே வந்து இது வதக்கணும். இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இது பண்ணிடாதீங்க. இது போட்டேன் இல்லையா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடிடுங்க, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் அப்படியே வந்து வதங்கட்டும். ஆக்சுவலாக இந்த மாதிரி era thokku எதுக்கு செய்யணும்னா, நம்ம ஆக்சுவலாக வெங்காயம் வதங்கிட்டு எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதங்கிட்டு டைரெக்டாக நீங்கள் எறா வந்து பச்சையாக அந்த ஹீட்டுக்கு போட்டோன்னா அது என்ன ஆகும்னா எண்ணெயில் ரப்பர் மாதிரி ஆகிடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு மற்ற பொருட்களோடு அது போட்டு நம்ம வதக்கும்போது அது திருப்பி எண்ணெயில் போடும்போது அதனோட சாஃப்ட்னஸ்ஸு டேஸ்ட் வந்து அமோகமாக இருக்கும். ப்ரான்ஸோட அந்த தண்ணிலேயே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கும். ஸோ அதனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் எடுத்து ஒரு இது சாப்பிட்டா கூட அந்த எறாவோட ஃப்ளேவர் அதில் அப்படியே நிற்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது. எடுக்கிற போட்ட உடனே வந்து கிண்டக்கூடாது. இப்போ தான் நான் வந்து எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து வதங்கட்டும். வதங்கினாலும் நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். இந்த தொக்கை போட்டு ஆஹா கலர் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ சாதம் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு, வடிச்சிடலாம் இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போட்டதுக்கும் இப்போக்கும் சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது வா ரே வா அப்படின்ற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். சரி, இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். நம்ம என்ன பண்ணலான்னா இதில் வந்து கொஞ்சமாக தொக்கு ஒரு சைட்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இதை வந்து டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு என்னவோ லைட்டாக கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் போட்டுடுறேன். இப்போது சாதத்துக்கு இன்னும் சப்புன்னு இருக்கும். அப்புறம் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம், அது மெல்ட் ஆகிடும் இல்லையா, அதனால இது வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி இதில் மூடியெல்லாம் போடக்கூடாது. இதில் தண்ணி இல்லை இல்லை, வெறும் தொக்கு தான் இருக்குது. தண்ணி பட்டுச்சுன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வெடிச்சிட்டே இருக்கும். அதை இப்படியே நீங்கள் வறுக்க வறுக்க கலர் வந்து சூப்பராக வந்துகிட்டே இருக்குங்க அது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எறா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லையா, எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பொரிக்க போகிறது. எப்பவுமே Era 65 பண்ணும்போது கண்டிப்பாக நல்லா ஹீட் இருந்தால் தான் அந்த மசாலா அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இல்லை எண்ணெய் வந்து சூடு இல்லைன்னா மசாலா ஃபுல்லாக எண்ணெயில் போயிடும். ஸோ நான் அது ஒரு ட்ரிக்கு. எறா வறுக்கும்போது போட்ட உடனே வந்து கலந்துடாதீங்க. அது கொஞ்சம் ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே நல்லா கிறிஸ்பியாக வந்துடணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த சைடு திருப்பணும். சரி, இது நல்லா சூடாகணும். இப்போ இது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் எறா வந்து பார்க்கலாம். இந்த தண்ணி இப்போ விழாமல் அப்படியே எடுத்துடணும், அலேக்காக வந்து எடுக்கணும். ஸோ அவ்வளோதான், எறா வந்து நல்லா தொக்கா வந்து சூப்பராக வந்துடுச்சு. இதை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இந்த தொக்கு அந்த எறா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இந்த எறா இது நல்லா எண்ணெய் வந்து சூடாச்சு. இது எப்படி எடுக்கணும்னா இந்த வாலை பிடிச்சிக்கோங்க. வாலை பிடிச்சிட்டு இங்கே இருக்கிற மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா வந்து இப்படி இந்த ஓரத்தில் இருக்கிற மசாலா வந்து இப்படி மேலே அப்படியே தடவிக்கிட்டு என்ன பண்ணணும்னா இப்படி இப்படி போட்டுடணும். நீங்கள் நல்லா நீட்டாக வச்சு எறாவை நீட்டாக போட்டிங்கன்னா அதுவே வந்து அந்த மசாலாவில் வந்து நல்லா வந்து பிடிச்சிடும். அவ்வளோதான். அதை எடுத்தபடி போட்டிங்கன்னா அதில் மசாலா நிற்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்படி இப்படி பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மசாலா மேலே வந்து இருக்கும். ஸோ அது வந்து நல்லா இருக்கும். சாப்பிடும்போது மசாலா ஒரு ஒரு பீஸ்லேயுமே மசாலா ஏறும் நல்லா. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரை ஆச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா மாதிரி திருப்பிக்கோங்க. மசாலா போகாமல் மெல்லமாக திருப்பிக்கோங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ணுன்னா இப்படி தான் செஞ்சால் தான் சாப்பிட முடியும். இப்போ எல்லாம் நான் திருப்பி போட்டேன். ரெண்டே ரெண்டு தடவை தான், ஒரு தடவை அந்த பக்கம், ஒரு தடவை இந்த பக்கம். இது வறுத்ததும் எடுத்துடலாம். இப்போ இந்த Era 65 நான் அந்த கார்ன்ஃப்ளவர் சொன்னேன் பார்த்தீங்களா, அது போட்டிங்கன்னா இந்த கலர் சூப்பராக வரும். அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து எடுத்துட போகிறேன். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். ஒரு இதில் கூட மசாலா போகலை, அதுலேயே இருக்குது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. ஸோ 65 வந்து மொத்தமாக வறுத்துட்டேன். இந்த 65 பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ஃபேவரேட். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காக்கிறேன். கூட சாதம் உங்களை நான் சாப்பிட்டு காமிச்சு டெம்ப்ட் பண்ணலான்ட்டு தான். அப்போ தானே நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. செம்ம சூடாக இருக்குது சாதம். எப்போவுமே சாப்பாடு வந்து நல்லா சூட சூடாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. ஸோ நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்ணுங்க சாப்பாடு, சில்லுன்னு சாப்பிடக்கூடாது. பாருங்க, ஆஹா era thokku இந்த எடுத்துக்கலாம். ஒரு 2 எறா என் பிளேட்டுக்கு. ஆஹா சாதத்தில் செம்மையாக இருக்கு பாருங்க. இதோட இந்த Era 65. நான் எப்போவுமே 2 இல்லை 3 வெரைட்டி செய்வேன், அதுக்கு மேலே செய்ய மாட்டேன். இன்றைக்கி 2 பேரே இருக்கிறதுனால நான் இந்த 2 வெரைட்டி செஞ்சுருக்கேன். ஸோ சாதம் செம்ம சூடாக இருக்குங்க. எனக்கு எப்போவுமே இப்படி தான், உங்களுக்கு தெரியும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு. அப்படியே உஃப்பு உஃப்புன்னு ஊதி சாப்பிட்டா என் வாயில் எச்சி ஊறுது, அப்படி கடு கடு வாயில் போடு அப்படின்னு சொல்லுது என் மைண்டு. ஸோ நல்லா பிசைஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த 65 வந்து இதுவும் சூடாக இருக்குது. இந்த 65 வந்து கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு காஞ்ச மிளகா வச்சு, நீங்கள் பச்சை மிளகானா பச்சை மிளகா சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதில் காரம் எதுவும் தெரியாது. சாப்பிட்டு வாவ், வாய்க்குள்ள blast ஆகுதுங்க டேஸ்ட்டு. ஸோ சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எறாவும் அதோட ஃப்ளேவரும். இங்கே பாருங்கள் எறா எப்படி வெந்திருக்குன்னு காட்டுறேன்.
பாருங்க, அவ்வளோதான். அப்படி கிள்னா அப்படி வரும். அப்படி ஒரு வாய் அப்படி வந்து வச்சு, ஒரு வாய் 65ஓட சாப்பிட்டேன், ஒரு வாய் வந்து ஆஹா செம்ம. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் வைங்க. ஸோ இந்த vlog, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜெர்மஹி சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.